தேசிய அளவிலான ஓபன் கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி கோவாவில் கடந்த நவம்பர் எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் களமிறங்கினர். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த பதினெட்டு கராத்தே வீரர்கள் போட்டியில் பங்கேற்றனர். நாற்பத்தி ஐந்து பிரிவுகளில் நடந்த போட்டியில் பதினெட்டு மாணவர்கள் ஒன்பது தங்கம், பதினாறு வெள்ளி, பதினோரு வெண்கலம் என முப்பத்தி ஆறு பதக்கங்களை வென்றனர். இதில் திருவண்ணாமலை அரசு பள்ளியைச் சேர்ந்த மதுவினி தங்கம், ஹரிணி, சோமேஷ்ராஜ் இருவரும் வெண்கலம் வென்று சாதனை படைத்தனர். சென்னை திரும்பிய மாணவர்களுக்கு ஹகுரியு ஸ்போர்ட்ஸ் கராத்தே டோ அசோசியேஷன் தலைவர் பிரபாகரன், நிர்வாகி நாகராஜன் சால்வை அணிவித்து வரவேற்றனர்.
கோவாவில் எட்டு மற்றும் ஒன்பது தேதிகளில் தேசிய அளவிலான Open Karate Championship Federation Cup two thousand twenty five என்ற பேரில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலிருந்தும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். எங்களுடைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு பேர் முப்பத்தி ஆறு மெடல், கோல்டு, சில்வர், பிரான்ஸ்னு முப்பத்தாறு மெடல் அடிச்சிருக்காங்க. மொத்தம் வயது மற்றும் எடையின் அடிப்படையில் நாற்பத்தைந்து பிரிவுகளில் நடைபெற்றது. இந்த பிரிவில் நம்மளுடைய ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் முப்பத்தி ஆறு மெடல் வின் பண்ணியிருக்காங்க பதினெட்டு மாணவர்கள் கலந்து கொண்டு. தமிழ்நாட்டிலிருந்து சென்னை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட மா மாவட்டங்களிலிருந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதற்கு தொடர்ந்து பயிற்சி அளித்தது sensei Prabhakaran, sensei Rajkumar, sensei Jagadeesan, sensei Nagarajan தொடர்ந்து பயிற்சி அளித்தாங்க. ஆறு வயதிலிருந்து பத்தொன்பது வயது வரை நடைபெற்ற இந்த போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்கள் மெடல் அடித்தவங்க அடுத்து துபாயில் நடைபெறக்கூடிய ஓப்பன் சாம்பியன்ஷிப்பில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
நான் எனக்கு வ என் வயசு வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயசு. நான் வந்து திருவண்ணாமலையிலேருந்து வரேன். நான் வந்து இது ஒரு national level open karate tournament போயிட்டு வரேன். நான் ப்ராக்டிஸ் பண்ணுற இடம் பார்த்தீங்கன்னா நேம் வந்து வேகன் ஸ்போர்ட்ஸ் அக் ஸ்போர்ட்ஸ் அகாடமி கராத்தே. நான் வந்து கோவாக்கு போயிட்டு கோவாக்கு போயிட்டு மெடல் அடிச்சுட்டு வரேன். இது நான் silver medal and bronze medal. ஆனால் மூணு வருஷமாக நான் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன்.
நான் வந்து கோவாவில் நேஷ்னல் லெவல் ஓப்பன் கராத்தே சாம்பியன்ஷிப்பில் கோல்டு மெடல் குமித்தேலையும் சில்வர் மெடல் பிரான்ஸ் வந்து கட்டாலையும் அடிச்சிருக்கேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து டிசிப்ளின், ஃபிட்னஸ் அண்ட் செல்ஃப் டிஃபென்ஸ்க்கு பயன்படுது. கட்டால் வந்து முப்பத்தாறு பேர், குமித்தேலையும் முப்பத்தாறு.
யார் எந்தெந்த கண்ட்ரியா, எந்த ஸ்டேட்டா?
ஸ்டேட் டெல்லியும் மகாராஷ்டிரா.